வில்லுப்பாட்டு காந்தி உப்பு எடுத்த பற்றி பாடுங்க ஆரம்பிக்கிறார். காந்தி உப்பை எடுத்தார், ஆமா உப்பை எடுத்தார். இவர் முடிச்சிட்டார் ஒரு தடவை. அவர் ரெண்டாவது, இல்லை இல்லை உப்பை எடுத்தார், ஐயோயோ உப்பை எடுத்தார், ஆஹா உப்பை எடுத்தார். ஆர்கனைசர் வந்தார். காந்தி ஒரு தடவை தான் உப்பு எடுத்தார், நீங்க எதுக்குடா ஓராயிரம் தடவை உப்பு எடுக்கிறீங்க, அதை எடுத்துட்டார்ல அப்படின்னு ஐயோயோன்ற கிளை உயிரை விட்டுருச்சு. ஆக மொத்தம் கிளை உயிரை எடுத்துட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் இசை நாணத்தோட பாடுறது ரொம்ப விஷயம் இன்னைக்கு. ஆனால் அதையும் சொல்லி ஆகணும்ல, நல்லதையும் சொல்லணும், அதுக்கு நேரத்தை யார் யார் அந்த நல்லது கெடுக்கிறாங்கன்னு சொல்லணும்ல. அது நிறையா நடக்கும். இன்னொரு தடவை ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருந்தார், ஒரு பாடகர் வந்தார். ஐயா என்ன இந்நேரம் 4 மணிக்கு ஊருக்கு போகணுங்க, இப்போ தான் கச்சேரி முடிச்சுட்டு வரேன். நீங்கள் பாடகரா? ஆ ஆமாம் தெரியுது, பார்த்தவங்களே ஒரு பாட்டு பாடுங்களே அப்படின்னு ஒரு பாட்டை பாடினார். ஆனால் நல்லா இருக்கு சார் பாட்டு, நல்லா இருக்கு, இன்னொரு பாட்டு பாடுங்க, இன்னொரு பாட்டு பாடுங்கன்னு 5 பாட்டு பாட்டார். வரும் இப்படி ஒரு ரசிகராயா, மரண ரசிகரா இருக்கானே சொல்லி பாடிக்கிட்டே இருக்கார். சார் இன்னொரு பாட்டு, 7 பாட்டு பாடிட்டார். 8வது பாட்டு பாடணுன்னு, ஐயா போதும் போதும் போதும், பசு வந்துருச்சு பசு வந்துருச்சு அப்படின்னு ஏறி ஓடிட்டான். அதாவது அவன் அந்த இடத்துல டைம் பாஸ் பண்றதுக்கு இவரை பாடமாக பயன்படுத்திட்டான். அதனால தான் நம்மளாம் சில இடங்களில் ரொம்ப கூதரமாக இருக்கணும். இல்லாட்டி இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அழிஞ்ச கம்மா இல்லை கிழிஞ்ச சேலையை வச்சு ஒருத்தன் மீன் பிடிச்சிருக்கான் சிக்குமா, அது மாதிரி தான் உலக்கு நெல்லுக்கு ஒருத்தி உள்ள போய் பதக்கு நெல்லை பண்ணி தின்னுட்டு போயிடுச்சான். அதனால் நம்ம கண் கவனமாக இருக்க வேண்டியது. உலகம் பரபரப்பான உலகம் எல்லா இடத்துலையும். இன்னும் சிலர் இந்த வெளியே இருந்து பாட வருவாங்க, வெளி மாநிலத்திலிருந்து வந்து பாட வந்தாங்க. டிஎம் சவுந்தரராஜன் பக்தி பாடல் பாடுங்க, கற்பனை என்றாலும் பாட்டை பாடுங்கணும்னா அவர் போல ஒரு ஆஜாங்க போனால் வந்தார். கர்ப்பிணி என்றாலும் ஆமாய்யா நாங்கள் டெலிவரிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம், வாயா ஏ வேலையத்தால் இறங்கி வாயா, ஐயா கற்பனை என்றா பாட்டை கர்ப்பிணி கற்பமாக்கி விட்டேயா.